அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஜும்மா நாளை பற்றி தான். ஜும்மா நாளின் சிறப்புகள். சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே மிகவும் சிறந்தது ஜும்மா நாளாகின்றது. அன்று கபரின் வேதனை நிறுத்தப்படுகின்றது. அன்று இரவிலோ பகலிலோ இறந்தவர்களுக்கு வேதனை நீக்கப்படுகின்றது. அன்று நரகம் சூடேற்றப்படுவதில்லை. அன்றுதான் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். ஜும்மாவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் கேட்கப்படும் துஆ கபூல் செய்யப்படும். ஒரு ஹதீஸின்படி அந்த நேரம் இரண்டு குத்துபாக்களுக்கிடையே இமாம் உட்கார்ந்ததிலிருந்து தொழுது முடியும் வரையிலும் என்று கூறப்பட்டுள்ளது. குத்துபா நேரத்தில் வாயால் துஆ செய்யாமல் மனதால் துஆ செய்யலாம். மற்றொரு ஹதீஸின்படி அந்த நேரம் மக்ரிபுக்கு முன்னுள்ள கடைசி நேரம் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த நேரங்கள் துஆ செய்வது அவசியமாகும். ஜும்மா நாளில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்: அன்று நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல், மிஸ்வாக் செய்யுதல், குளித்தல், மணம் பூசுதல், பள்ளிக்கு நேரமாக செல்லுதல், அமர்ந்திருக்கும் மக்களை தாண்டாமல் இருக்கும் இடத்தில் அமர்வது, சுன்னத் தொழுது இமாம் ஜும்மா முடிக்கும் வரை அமைதியாகுவது. ஜும்மா நாளில் ஸலவாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நாட்களில் சிறந்தது ஜும்மா நாளாகும். அன்று என் மீது அதிகமாக ஸலவாத் கூறுங்கள். உங்களின் ஸலவாத் என் மீது எடுத்து காட்டப்படுகின்றது. ஜும்மா தொழுகை. ஜும்மா தொழுகை ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரை நிகழும் பாவங்களுக்கு பரிகாரமாகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஜும்மா நாளில் சூரா கஹ்ஃபை ஓதுபவர்கள் அடுத்த 8 நாட்கள் வரை, அதாவது அடுத்த ஜும்மா வரை குழப்பத்தை விட்டும் பாதுகாக்கப்படுகின்றார்கள் மற்றும் தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கின்றது. ஜும்மா அன்று தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்: தொழுகை நேரத்தில் வியாபாரம் செய்வது, ஜும்மா அன்று ஒற்றையாக நோன்பு வைப்பது, அதாவது ஜும்மா அன்று மட்டும் நோன்பு வைப்பது, தொழுகை தவறிவிடும் என தெரிந்தும் பயணம் செய்வது, இமாம் மிம்பரில் ஏறி குத்துபா ஓதும் போது அதை காது கொடுத்து கேட்காமல் பேசிக்கொண்டிருப்பது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஜும்மா நாளன்று குளித்து சுத்தமாகுங்கள். உங்களிடம் உள்ள உயர்ந்த ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். பள்ளிக்கு நேரமாக செல்லுங்கள். நல் அமல்களை செய்யுங்கள். அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்கள். சூரா கஹ்ஃபை ஓதுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமாக ஸலவாத் கூறுங்கள். குறைந்தது 300 ஸலவாத்துக்களாவது கூறுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் ஜும்மா நாளன்று அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் உலகிலுள்ள முஸ்லீமான ஆண் பெண் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.